அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில கடகம் ராசிக்கு ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஒரு பொது பலனாக பார்க்கலாம். இந்த பொது பலன் என்பது எந்தெந்த விஷயத்துல தைரியமா இறங்கி செயல்படலாம், எந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும் என்பதற்கான ஒரு கைடன்ஸ். இது வந்து ஜாதக பலன் கிடையாது. ஒரு தனிப்பட்ட ஒருத்தருடைய ஜாதக பலனாக இதை நினைத்துக் கொள்ளாதீங்க. ஜாதக பலனும் இல்லை, கோச்சார கிரகங்களின் அடிப்படையில சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. இப்போ பாத்தீங்கன்னாக்க இந்த ஜூலை மாதத்தை பொறுத்தவரையிலும் பெரிய பாசிட்டிவ் பாயிண்ட் என்ன அப்படின்னாக்க, ராசிக்கு பதினொன்னாம் அதிபதியாகவும் நான்காம் அதிபதியாகவும் வரக்கூடிய சுக்கிரன் ஆட்சி, அதுதாங்க பெரிய பாசிட்டிவ். பதினொன்னாம் பாவகத்திலேயே ஆட்சி பெற்றிருக்காரு. அப்ப சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்காருனாக்க எதிர்பாலினரால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. குறிப்பா வந்து வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு எதிர்பாலினுடைய சப்போர்ட் இருக்கும், அல்லது ஒரு அப்ரோச்சஸ் இருக்கும், அல்லது சில நட்புகள் சில உறவுகள் ஏற்படலாம். மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை திருமணம் ஆகாதவர்களுக்கு எதிர்கால வாழ்க்கை துணையோரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். காதல்ல இருக்கீங்க, ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க அப்படின்னாக்க புதிய காதல் வரலாம், அந்த ரிலேஷன்ஷிப் வந்து மலரலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு ஆப்போசிட் ஜெண்டர்கிட்ட இருந்து ஆதாயங்கள் வரும். நாலாம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறனால தாயால் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும், அல்லது தாய்க்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் நீங்கும், தாய் ஆரோக்கியமாக இருப்பாங்க. தாயாராலும் ஆதாயம் உண்டு. அவங்களுடைய சொத்துக்களால், அல்லது ஏதோ ஒரு வகையில ஒரு சொத்தோ அல்லது வீடோ அல்லது பணமோ உங்களுக்கு தாய் மூலம், உங்களுக்கு தாய் வழி சொந்தங்கள் மூலமோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த சுக்கிரன் நல்லா இருக்கு, அதனால பொருளாதார ரீதியாகவும் நல்லா இருப்பீங்க. அதே போல வரன் தேடுறீங்க, மேரேஜ் ஆகலைன்னா வரன் வரும். மறுமணத்திற்காக முயற்சி பண்றீங்கன்னா மறுமணம் நடக்கும். முக்கியமா இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்துல பிரிந்தவர்கள், கணவன் மனைவி சண்டை போட்டு பிரிந்தவர்கள், வழக்குகளில் டிவோர்ஸ் வாங்கினவங்களுக்கெல்லாம் மறுமணத்திற்காக வரன் பாக்குறீங்கன்னா மறுமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் உங்களுக்கு அந்த ஆடி மாசத்துக்கு மேல மேரேஜே ஆகும். இப்போ வரன் வரும், வரன் வந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்கும், அதெல்லாம் செய்யலாம், அதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்க ஒர்க் பண்ற இடத்துல கூட சப்போஸ் வாழ்க்கை துணையோட நீங்க இழந்திருக்கீங்க, ஒர்க் பண்ற இடத்துல இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு ஒரு நட்போ அல்லது காதலோ வந்து அது திருமணத்துல முடியலாம். இப்படி பாத்தீங்கன்னாக்க உறவு நிலை வந்து சீராகக்கூடிய காலகட்டம். இந்த அஷ்டமத்து சனி காலகட்டத்துல உறவு நிலையில தான் பாதிப்பே. பணம் ஒரு பக்கம் நஷ்டம் இருக்கும், கடன் ஒரு பக்கம் அழுத்தி இருக்கும், அது ஒரு பக்கம் இருந்தாலையும் உறவு நிலையால் பாதிக்கப்பட்டவர்கள் தான் அதிகம். அந்த சீர்கெட்ட உறவுகள்லாம் சீராகக்கூடிய காலகட்டம் தான் இனிமேல். அது வந்து எடுத்த உடனே ஒரே மாசத்திலேயோ அல்லது ஒரே வாரத்திலேயோ அல்லது ஒரே நாள்லயோ சினிமாவில் வர்ற மாதிரி கிளைமேட் சேஞ்ச் ஆகாது, அல்லது அப்படியே காட்சிகள்லாம் மாறிடாது. படிப்படியாக அது உங்களுக்கு அது ஏற்படும். அதற்கு நம்மளுடைய சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய பிராப்தங்களும் நடக்கக்கூடிய தசாபுக்திகளும் முக்கியம். அது வந்து நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா உங்களுக்கு கொஞ்சம் மேக்சிமம் சீக்கிரமாவே நல்ல விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். தசாபுக்தி சரியில்லைன்னா அது மாறுற வரலும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். நல்ல தசாபுக்தி வரும்போது உங்களுக்கு எல்லாமே மாற்றங்கள் வரும். ஆனா அது வரலும் நம்ம நம்பிக்கை கைவிடாம இருக்கணும். ஒரு மனிதனுக்கு எது தேவைன்னா எதை இழந்தாலும் நம்பிக்கை தான் தேவை. அந்த நம்பிக்கையோடு இருந்தானா மீண்டும் எல்லாத்தையுமே பெறலாம். அதுதான் உண்மையான விஷயம். காலத்தை மட்டும்தான் பெற முடியாது. அதாவது இழந்து போன காலத்தை, கடந்து போன காலத்தை பெற முடியாது. அதே போல பணத்தெல்லாம் பெறலாம், அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கடனால் அழுத்தம் ஏற்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் கடன் தீரக்கூடிய மாதம் அல்லது கடனை கட்டுறதுக்கான ரீபேமெண்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள மாதம், லாபங்கள் வரும் என்றே சொல்லலாம். இப்போ இந்த ராசிக்கு பனிரெண்டாம் பாவகத்துல குரு சூரியனும் இரண்டுக்குரியவன் இருக்காரு. இந்த இரண்டாம் அதிபதி சூரியன் குருவோட சேர்ந்து பனிரெண்டாம் பாவகத்தில் இருக்கும். இந்த பனிரெண்டாம் பாவகத்துல குரு சூரியன் சேர்க்கையினால குடும்பத்தை விட்டு தொலை தூர பயணங்கள் கூட சில பேருக்கு ஏற்படும். வீடு மாற்றம், இடமாற்றங்கள் சில பேருக்கு ஏற்படும். அதே போல தான தர்மங்கள் செய்வீங்க, குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. மேலும் வெளிநாட்டுக்காக ட்ரை பண்றீங்கன்னா விசா கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த ஜூலை மாதத்துல உண்டு. உங்க ராசியிலேயே வந்து பாத்தீங்கன்னாக்க புதன் இருக்கும். இந்த புதனை பொறுத்தவரை ராசியில இருக்கிறது புத்திசாலித்தனமா யோசிப்பீங்க. அதே போல நஷ்டப்பட மாட்டீங்க, கஷ்டப்பட மாட்டீங்க. கடந்த காலத்தில் ஏற்பட்ட கஷ்டத்துக்கும் நஷ்டத்துக்கும் காரணம் யார், காரணம் என்ன என்பதையும் உங்களால தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். ஆனாலும் உடல் நலத்துல புதன் ராசியிலே இருக்கிறதுனால உடல் நலத்துல கவனம் செலுத்திக்கணும். ஹெல்த் வந்து திடீர்னு தலைவலி வர்றது, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை வர்றது, மூட்டு வலி, கால் வலி, கை கால் வலிலாம் வர்றது, எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதெல்லாம் வரும், ஸ்கின் ப்ராப்ளம் வரும். அதனால உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. புதன் வந்து ஜூலை பத்தொன்பதாம் தேதி வக்கரமாகுது. அப் டு ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி வரலும் வக்கர கதியில இருக்கும். இந்த புதன் ராசிலேயே இருந்து வக்கரமாகிறது நல்லதா அப்படின்னாக்க, விரையாதிபதியாகவும் மூன்றாம் அதிபதியாக வரக்கூடிய புதன் வக்கரமாகும் போது முயற்சிகள் தடையாகும். மாதத்தோட பிற்பகுதியில ஜூலை பத்தொன்பதுல இருந்து ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி வரலும் முயற்சி தடை இருக்கும். அதுதான் சொன்ன ஆடி மாசத்துக்கு மேலதான் உங்களுக்கு மேரேஜ் கூட ஆகாதவர்களுக்கு ஆகும்னு சொல்லியிருந்தேன். அதே போல வேலை விஷயமா இந்த நேரத்துல கொஞ்சம் ட்ரை பண்றீங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகும் இந்த புதன் வக்கர காலத்துல. அந்த நேரத்துல புதிய வேலைக்காக ட்ரை பண்றவங்க கொஞ்சம் போஸ்ட்போன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுங்க. அதே போல இந்த சனி பகவான் ஏழாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் வரக்கூடிய சனி ஒன்பதாம் பாவகத்துல இருக்கு. ஒன்பதுல சனி இருக்கலாமா அப்படின்னா தாராளமா இருக்கலாம். மூணாம் இடத்தை பார்க்கும், அலைச்சல் பயணமா இருக்கும். எல்லா விஷயத்திலையும் நீங்க கொஞ்சம் எஃபோர்ட் அதிகமா போட்டீங்கன்னா தான் சக்சஸ் ஆகும். அதே போல சனி ஒன்பதுல இருக்கிறதுனால தந்தை வழி உறவுகள் அல்லது தந்தையுடன் கருத்து வேறுபாடு, தந்தைக்கு உடல்நல பாதிப்பு போன்றவை வரும். ஆனா அந்த சனி வந்து ஜூலை பதிமூணாம் தேதி வக்கரம் பெறுது. இந்த வக்கர காலம் என்பது சனிக்கு வந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரலும். இந்த சனி வக்கரமாகிறதுனால என்ன பலன் அப்படின்றது நீங்க முக்கியமா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அது கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ்.
அந்த சனி வக்கரமாகும் போது உங்க சுய ஜாதகத்துல சனி வக்கரமா இருந்தா நீங்க பயப்படவே வேண்டியதில்லை. உங்களுக்கு ஒரு இடமாற்றம் ஏற்படுதுன்னா அது பாசிட்டிவாவே இருக்கும், அதை எடுத்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. வேலையில ஒரு நெருக்கடி இருந்தாலும் புதிய வாய்ப்பு கிடைச்சு நீங்க போயிடுவீங்க. அதே போல உங்க சுய ஜாதகத்துல சனி வக்கரம் ஆகல அப்படின்னாக நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். வேலையில ஒரு பிரச்சனை வருதுன்னா அவசரப்பட்டு வேலையை விட்டுறக்கூடாது. இன்னொரு வேலை கிடைக்காம இருக்கிற வேலையை விடக்கூடாது. வேலையில ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும், ஆனா இடமாற்ற சிந்தனையும் இருக்கும். இந்த வேலையை செய்யறதுக்கு நம்ம பேப்பர் போட்டு கூட நம்ம நிம்மதியா போய் கொஞ்ச நாளைக்கு சும்மா இருக்கலான்ற லெவல்ல கூட யோசிக்கக்கூடிய சூழ்நிலை நல்ல தசாபுக்தி நடக்காதவர்களுக்கு ஏற்படும். நல்ல தசாபுக்தி நடக்குது, யோகத்தோட பிறந்திருக்கீங்க, இந்த கோச்சாரத்துல சனி வக்கரம் ஆயிருக்கு, உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இல்லை, அப்ப என்ன ஆகும்? நிலைமை சமாளிக்கக்கூடிய அளவுல தான் இருக்கும், பயப்பட வேண்டியதில்லை. அப்ப சமாளிச்சுட்டு அங்கேயே இருக்க வேண்டியதுதான். இருக்கிற இடத்துலயே வேலையிலேயே இருந்தீங்கன்னாவே போதுமானது. நவம்பர் இருபத்தி எட்டு வரலும் உங்க சுய ஜாதகத்துல சனி வக்கரம் ஆகாதவர்கள் சொல்றேன் நானு. வக்கரமானவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதுன்னா மூவ் பண்ணுங்க, பெட்டராகவே இருக்கும். பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு உண்டு. இந்த சூரியன் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி ராசியில பெயர்ச்சி ஆகும். இப்ப ராசிக்கு சூரியன் வந்துருது, புதன் வந்துருது, ஏழாம் அதிபதி ஒரு பக்கம் ஒன்பதுல போய் வக்கரமாகிறார் இல்லையா? அதனால வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்துல மாதத்தோட பிற்பகுதியிலிருந்து கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. வாழ்க்கை துணைவரின் வகையில உங்களுக்கு செலவுகள் வரும். அதே போல முதல் பகுதியில பெரிய அளவுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கான்னா வரும், பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் குறிப்பா வாழ்க்கை துணைவரால் பிரச்சனை கிடையாது, நிம்மதியாவே இருப்பீங்க, ஆரோக்கியமான ஒரு உறவு நிலை இருக்கும். அதே போல கருத்து வேறுபாடுகள் மறையும், கருத்து வேறுபாடுகள்லாம் சீராகும், அதனால பிரச்சனை கிடையாது. அதே சமயத்துல வாழ்க்கை துணைவரின் உறவு வகையில கூட எந்த பெரிய அளவுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனாலும் வாழ்க்கை துணைவரால் ஆதாயங்கள் கூட அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சில பேருக்கு சொல்ல போனாங்க. சோ அந்த வகையில வந்து ஒன்னும் குடும்ப வாழ்க்கை சம்பந்தமாக, அதாவது ஒற்றுமையா இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆல்ரெடி பிரிந்தவர்கள், அதே போல இன்னும் வந்து வழக்குகள் இருக்கு, பிரச்சனையோட எங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கு, நாங்க சேருவோமா அப்படின்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் வந்து உங்க சுய ஜாதகத்தில் தான் இருக்கு. ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி உங்க ஜாதகத்தை ரெண்டு ஜாதகத்தையும் கொடுத்து அதை தெரிந்து கொள்ளுங்கள், அதுதான் கரெக்டான பதிலா இருக்கும். இந்த சனியால ஒன்பதுல இருந்து வக்கரமாகிறதுனால இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான ஆதாயங்கள்லாம் கூட சில பேருக்கு வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்தை வித்துட்டு புதிய சொத்து வாங்குறது, வீடு கட்டுறது, கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்றது போன்றவையெல்லாம் கூட ஏற்படும். வீடு வாகனம் சம்பந்தமான முன்னேற்றமான செலவுகள் ஏற்படும், நல்ல செலவுகள் தான் ஏற்படும். சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கு இல்லையா, அதனால பூர்வீக சொத்தால் ஆதாயம். அதே போல சில பேருக்கு வீடு கட்டுறது யோகம், வீடு வாங்கக்கூடிய யோகம், இதெல்லாமும் உண்டு. வாகனத்தை மாத்துவீங்க, இந்த மாதிரியான வாய்ப்புகளும் சில பேருக்கெல்லாம் வரும். இதெல்லாம் பாசிட்டிவான விஷயங்கள் தான். இப்ப நம்ம சுய ஜாதகத்தின்படி நல்ல தசாபுக்தி நடக்குது, நல்ல ஒரு கொடுப்பனை இருக்குன்னா எல்லாமே நல்லபடியாவே கிடைக்கும். நமக்கு எந்த கொடுப்பனையுமே இல்லை, நம்ம வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும் அப்படின்னாக அவர்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்துட்டு தான் இருக்கும். அவங்க இறை வழிபாட்டை நம்பிக்கையோடு நீங்க வணங்குறீங்க, உங்களுக்கு பிடித்தமான குலதெய்வத்தை வணங்கலாம், உங்க இஷ்ட தெய்வத்தை வணங்கலாம். இந்த மாதிரி இறை வழிபாடை நீங்க தொடர்ந்து செய்யும் போது மட்டுமே நம்மளுக்கு கடவுளுடைய பிராப்தம் கிடைக்கும். புண்ணியமே ஒண்ணு கூட செய்யலைன்னா கூட பரவாயில்ல, கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறேன், எனக்கு தீர்வே இல்லையா அப்படின்றவங்க நம்பிக்கையோட சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. நம்பிக்கையோட சிவனை அடிபணியுங்க. நம்பிக்கையோட சிவனுக்கு அபிஷேக அலங்காரம் செய்யுங்க. ஆண்டவன் கண்டிப்பாக நம்ம கடந்த காலத்துல கடந்த ஜென்மத்துல பாவமே பண்ணியிருந்தா கூட இந்த ஜென்மத்துல நம்ம வாழ்றதுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளையாவது கொடுப்பார். அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரை படிக்கக்கூடிய மாணவர்கள் சிறப்பாகவே படிப்பாங்க. அதாவது இந்த செவ்வாய் பத்தாம் அதிபதி இரண்டாம் பாவகத்துல கேதுவோடு இணைஞ்சிருக்கும். சிம்மத்துல கேது செவ்வாய், அதே போல எட்டாம் இடத்துல ராகு இருக்கு. சில தவறான நபர்கள் கிட்ட பணம் கொடுக்கல் வாங்கல் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே சமயத்துல தொழில் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல சக பணியாளர்கள் அல்லது மேலதிகாரிங்க கிட்ட வாக்குவாதம் செய்யாம கவனமா இருங்க. முக்கியம் மேலதிகாரி கிட்ட வாக்குவாதம் செய்யாம இருக்கணும். பணம் வரும், சுப விரயங்களும் நிறைய ஆகும். குரு பன்னெண்டு இருக்கிறதுனால அதனால பண விஷயத்துல கேர்ஃபுல்லா செலவு பண்ணுங்க. மேலும் வந்து பத்துக்குரியவன் செவ்வாய் கேதுவோடு ஒரு இணைந்து இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னாக்க வேலையில இடமாற்ற சிந்தனைகள்லாம் இருக்கும். சில பேருக்கு நல்ல இடமாற்றமே கூட வரும். அதாவது உங்க ஜாதகத்துல சனி வக்கரமானவங்களுக்கு இந்த வக்கர காலத்துல இடமாற்றம்லாம் வரும், அதை பயன்படுத்திக்கலாம். அப்படி சனி வக்கரமாகாதவங்க இடமாற்றம் வருதுன்னா இருக்கிற இடத்துல கான்சன்ட்ரேஷனோட ஒர்க் பண்ணணும். அப்படி இல்லைனாக வேலையை விட்டுட்டு நம்ம வெளியில போகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வந்துடும். அப்போ வந்து வேற வேலை கிடைக்கிறவர்களும் கொஞ்சம் போராட்டங்கள்ல இருக்கும். அதனால கொஞ்சம் யாருக்கிட்டையும் முரண்டுக்காம அல்லது யாருக்கிட்டையும் பகச்சிக்காம மேலதிகாரிங்க கிட்ட கவனமா இருக்கிறதும் நல்லது. ரெண்டாம் இடத்துல செவ்வாய்க்கு எது இருக்கனால டப்புன்னு நீங்க பேசிடுவீங்க. நல்லதே பேசினா கூட மத்தவங்க தவறா எடுத்துக்கலாம். கோபம் டென்ஷனால பேசுனீங்கன்னா கூட, வெளிப்படையா பேசுனீங்கன்னா கூட மத்தவங்கள ஹர்ட் பண்ற மாதிரி இருக்கும், அல்லது அவங்களால உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். அதனால கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி சுக்கிரன் இந்த மாதத்தை பொறுத்தவரை சிறப்பா இருக்கு. குரு ஓகே, பன்னெண்டுல இருந்தாலையும் பிரச்சனை கிடையாது. கடன், புதிய கடன் வாங்குறீங்கன்னா கூட அது வந்து வீடு வாகனம் சம்பந்தமான கடனாக தான் இருக்கும். உடல்நல விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. மற்றபடி இந்த மாதம் சிறப்பான மாதம் தான். இந்த மாதத்தை பொறுத்தவரை வழிபட வேண்டிய தெய்வம் எதுன்னா அண்ணாமலையாரை வழிபாடு செய்யுங்க. திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வாங்க முடிஞ்சாக. போக முடியாதவர்கள் வீட்டிலேயே சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.